டேய் சின்ன பசங்களா, சும்மா சொல்லலடா கெரியரின் உச்சம்னு. இந்த கூட்டம்லாம் இந்தியாவிலேயே எவனுக்கும் வராது, ஆனால் எங்காளுக்கு மலேசியாவில் வருது அப்படின்னு சொல்லி சில விஜய் ஃபேன்ஸ் வந்து சோசியல் மீடியாக்களில் ஒரு ஃபோட்டோவை பகிர்ந்துட்டுருக்காங்க. அதாவது விஜய் அவர்களுடைய jananayagan படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அந்த புகைப்படத்தை பகிர்ந்துட்டுருக்காங்க. நிறைய ஏஐ இமேஜஸில் கூட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. பட் வந்து ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரல. கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தொண்ணூறாயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பட் அந்தளவுக்குலாம் வரல. நிறைய காலி சீட்டுகள் தான் கிடக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து அதையும் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது மற்றவங்கெல்லாம் சின்ன பசங்களாம் யாருக்கும் கூட்டம் வராதான், இவருக்கு மட்டும்தான் கூட்டம் வருமா. இந்தியாவிலேயே யாருக்கும் இந்த அளவுக்கு கூட்டம் வராதான், இவங்களுக்கு மலேசியாவில் வருதான். தலைவர் Rajinikanth அவர்களுக்கு கூடாத கூட்டமாக இவருக்கு வந்துருச்சு. இத்தனைக்கும் முன்னாடியே டேட் அனௌன்ஸ் பண்ணி இந்த டேட்டில் இங்கேருந்தே ஆட்களை கூட்டிகிட்டு போகிறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், பேக்கேஜ் இவ்வளோ எல்லாமே அனௌன்ஸ் பண்ணி இங்கேருந்தும் பத்தாததுக்கு ஆளுகளை கூப்பிட்டு போய் அப்படி இருந்துமே அங்கே எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரலையாம். இப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து வேறு யாருக்குமே கூட்டம் கூடாதுன்னு சொல்கிறானுங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் மலேசியாவுக்கு கபாலி பட ஷூட்டிங்காக போயிருக்கும்போது எங்கே போனாலும் அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம். ஒரு இடம் ரெண்டு இடம்னு இல்லை, எந்த பக்கம் எங்கே ஷூட்டிங் நடந்தாலும் அங்கே கூட்டம். தலைவர் Rajinikanth அவர்கள் போகிற வழியெல்லாம் கூட்டம். இத்தனைக்கும் அது ஒன்றும் சொல்லி வச்சு டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணி டைம்லாம் அனௌன்ஸ் பண்ணி வர கூட்டம் கிடையாது. அந்த நேரத்தில் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கூடின கூட்டம்தான் அது. தலைவர் Rajinikanth அவர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக. உலகம் முழுவதுமே தலைவர் எங்கே போனாலுமே இந்த கூட்டம் வரும். ஏன்னா தலைவர் வந்து உலக புகழ் பெற்றவர். சும்மா எதுவுமே பண்ணாமல் ஒரு ஷூட்டிங்க்கு போகிறப்ப வரப்பவே இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னா, தலைவர் வந்து அங்கே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி இந்த டேட்டை அனௌன்ஸ் பண்ணி அந்த டேட்டில் இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னாங்கன்னா அப்போ எவ்வளோ கூட்டம் வரும். சரி, ஸ்மால் பாய்ஸுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நம்மளும் சரி அண்ணனுக்கு லாஸ்ட் படமாச்சே, சரி ஏதோ போயிட்டு போகிறாருன்னு பார்த்தா இவனுங்க வேறு சோசியல் மீடியாக்களில் ஓவராக கம்பு சுற்றிட்டு இருக்கானுங்க.